பிரியமானவர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வருடத்தில் 4 மாதங்கள் கடக்க கர்த்தர் நமக்கு உதவி பாராட்டியிருக்கிறார். கர்த்தரை துதிப்போம், ஸ்தோத்திரிப்போம். இந்த வருடத்தில் 5வது மாதத்துக்குள்ள நாம் வந்திருக்கிறோம். இந்த மாதத்துக்குரிய வாக்குத்தத்த வார்த்தையை பார்க்கலாமா? Isaiah 45:17, இஸ்ரவேலோ கர்த்தராலே நித்திய ரட்சிப்பினால் ரட்சிக்கப்படுவான், நீங்கள் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் வெட்கப்படாமலும் கலங்காமலும் இருப்பீர்கள். இதுதான் இந்த மாதத்துக்குரிய வாக்குத்தத்த வார்த்தை. இந்த வார்த்தையில் பாருங்க, இஸ்ரவேலோ கர்த்தராலே நித்திய ரட்சிப்பினால் ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லியிருக்க பாருங்க. ஸோ ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற அவரை ஏற்றுக்கொண்ட நாம் எல்லாரும் எப்படி ஆகிறோம்? ஆவிக்குரிய இஸ்ரவேலாக்கப்படும். ஸோ நமக்கு என்ன சொல்லியிருக்க பாருங்க, கர்த்தராலே நமக்கு நித்திய ரட்சிப்பு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. நித்திய நித்தியமாக நாம் ரட்சிக்கப்படுகிறோம், விடுதலையாக்கப்படுகிறோம், அவரோடு கூடிய பிள்ளைகளாக இருக்கப்படுகிறோம் என்பது இதில் சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. ஸோ நமக்கு மாத்திரம் இல்லை, புதிதாக யாரெல்லாம் அவரை ஏற்றுக்கொள்ளணும்னு விரும்புகிறாங்களோ அவங்களுக்கு ரட்சிப்பை கொடுத்து பேசியிருக்கு பாருங்க. 22வது வசனத்தில் இருக்கு, பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள், நானே தேவன், வேறொருவர் இல்லை. ஆண்டவராகிய கர்த்தர் பாருங்க, அவர் எல்லாரையும் சிருஷ்டித்தவர்னால அவர் வந்து சொல்றார், எல்லாரையும் பார்த்து சொல்றார், பூமியின் எல்லை இருக்க எல்லாருமே என்னை நோக்கி பாருங்க, நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லுகிறதா பார்க்கலாம். ஸோ யாரெல்லாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிட்ட உங்களை ஒப்பு கொடுக்குறீங்களோ நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். அதை போட்டிருக்கு பாருங்க, நானே தேவன் வேறொருவர் இல்லை என்று சொல்லுகிறதா பார்க்குறோம். ஸோ இன்னைக்கு நீங்கள் உங்களை ஒப்பு கொடுங்க. இரண்டாவதாக நாம் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் வெட்கப்படாமலும் கலங்காமலும் இருப்போம். ஸோ என்னென்னைக்கும் உள்ள எல்லா நேரங்களிலும் நாம் எப்படி இருக்க போகிறோமா? வெட்கப்படாமலும் கலங்காமலும் இருக்க போகிறோமா? பிரியமானவர்கள், நம்முடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை பார்க்கும்போது நம்ம வெட்கப்பட்டு போயிடுவோமோ, இல்லை நம்ம இப்படி ஆயிடுவோமோ, நமக்கு இவங்களாம் இப்படி இருக்காங்களே அப்படின்னு சொல்லி நம்ம ஏதாவது பண்ணிடுவோமோ, நம்ம ஏதாவது பண்ணி நம்ம அந்த காரியத்தை செஞ்சிடலாமா அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் கலக்கம் அடைய வேணாம் பிரியமானவர்களே. ஏன்னா அந்த 24வது வசனத்தில் போட்டிருக்கு பாருங்களே, கர்த்தரிடத்தில் மாத்திரம் நீதியும் வல்லமையும் உண்டென்று அவனவன் சொல்லி அவரிடத்தில் வந்து சேர்வான். கர்த்தரிடத்தில் மாத்திரம் நீதியும். ஸோ நம்முடைய தேவன் நீதியின் தேவன். ஸோ நமக்கு அவர் நீதி செய்கிறதையும் அவருடைய வல்லமை நம்மளுக்கு காண்பிக்கிறதையும் பார்த்து மற்றவர்கள் ஆண்டவராகிய கர்த்தரிடத்தில் வந்து சேருவார்கள் பிரியமானவர்களே. ஸோ ஒன்றை குறித்தும் நீங்கள் கலங்கவே வேணாம். நீங்கள் இன்னும் அதிகமாக ஜெபிங்க, இன்னும் கர்த்தருடைய சமூகத்தில் அதிக நேரம் துதி செலுத்துங்க, அவரோட இன்னும் ஐக்கியப்படுங்க. நீங்கள் நிச்சயம் ஜெயத்தை, ஏன்னா ஜெயம் உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஒரு நாள் நீங்கள் வெக்கப்பட்டு போக போகிறல, அதனால் ஒரு கலக்கமும் உங்கள் வாழ்க்கையில் உண்டு. நிறைய காரியங்களாக இருக்கலாம், ஒரு பிஸ்னஸ்க்குரிய காரியங்களாக இருக்கலாம், இல்லை மேரேஜுக்குரிய காரியங்களாக, எனக்கு எங்கள் பிள்ளைகளுக்கு குழந்தை பாக்கியத்தை வேணுமே அப்படின்னு சொல்லி நீங்கள் காத்திருக்கலாம். பிள்ளைகளுடைய படிப்புக்குரிய காரியமாக இருக்கலாம்.
உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை, உங்களுடைய ஊழிய காரியங்களாக இருக்கலாம், சிக்னஸில் கூட நீங்கள் இருந்து கொண்டிருக்கலாம். நிச்சயம் உங்களுக்கு பெரிய ரட்சிப்பை கட்டளையிடப்படுற ஒரு நாளும் நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உங்கள் பக்கத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இருக்கிறார். ஒரு விசுவாசத்தோட என்னோடு கூட இருந்து ஜெபிக்கிறீங்களா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நேரத்தில் கூட அப்பா நாங்கள் உம்முடைய சமூகத்தில் வந்து நிற்கிறோம். உம்முடைய வார்த்தை வல்லமை உள்ளது. ஒரு நாளும் கிரியை செய்யாமல் வெறுமையாய் திரும்புவதில்லை சுவாமி. நிச்சயமாக எங்களுக்கு நித்திய ரட்சிப்பை எங்களுக்கு கட்டளையிட போகிறீங்க. ஏன்னா நாங்கள் உம்மை நோக்கி பார்க்குறோம், உம்மிடத்தில் எங்களை ஒப்பு கொடுக்க போகிறோம் அப்பா. இரண்டாவதாக அப்பா, நிச்சயம் ஆண்டவரே இந்த வெற்றியை நாங்கள் சொந்த நீதியின் தேவன் நிச்சயமாக எங்களுக்கு நீதி செய்து ஆண்டவரே எங்களை கலங்காமல் இருக்க எங்களுக்கு நீர் உதவி செய்கிற போகிறீர் அப்பா. நீர் அப்படியே சேர்ப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஒவ்வொரு காரியத்தையும் நாங்கள் வெற்றியை பார்க்க போகிறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கிறோம் அன்பின் தகப்பனே, ஆமென். God bless you. Have a blessed month.